அனைவருக்கும் வணக்கம். சுய ஜாதகங்களின் அடிப்படையில பெரும் செல்வம் சேரும் கிரக அமைவு எப்படி இருக்கும்ன்றத பார்க்க போறோம். மேஷம் முதல் மீனம் வரை பன்னெண்டு லக்னத்துல பிறந்தவர்களுக்கும் பெரும் செல்வம் சேரக்கூடிய கிரக அமைவை பார்க்கலாம். அதுபோல பொதுவான ஜோதிட விதியின் அடிப்படையில ஒரு ஜாதகருக்கு பணம் கொடுக்கணும்னா ஒரு முக்கிய பாவங்கள் பணபரஸ்தானங்களாக குறிக்கப்பட்டுள்ளது. அந்த வகையில இரண்டாம் இடம், ஐந்தாம் இடம் மற்றும் எட்டு பதினொன்றாம் இடங்கள், இந்த நான்கு இடங்கள் வந்து முக்கியமா பணம் தரக்கூடிய இடங்களாக ஜோதிடம் வெளிப்படுத்துகிறது. ஆனா இந்த பெரும் செல்வம் சேரக்கூடிய அமைவு எப்படி இருக்குன்னா, ஒரு ஜாதகர் எப்பெல்லாம் நினைச்சாலும் அவரால் அசஸ் பண்ணக்கூடிய அளவுக்கு பணம், அவர் எப்ப தேவைப்படுதோ அப்பெல்லாம் தேவைக்கேற்றார் போல பணம் கிடைச்சிக்கிட்டே இருக்கணும். அதுவும் நிலையாக கிடைக்க வேண்டும். ஒரு ஜாதகத்திற்கு பணம்னு ஒண்ணு ஆரம்பிச்சிச்சுன்னா அது வாழ்க்கை முழுக்கதும் நிலையாக தங்கி இருக்கக்கூடிய அமைவை தான் நம்ம பார்க்க போறோம். அதாவது செல்வங்கள் சேர்ந்து அந்த செல்வங்களை வற்றாத இருக்கக்கூடிய நிலை. இந்த பணபரஸ்தானங்கள் தசை நடத்தும் போது, அதாவது ரெண்டாம் அதிபதியோ அஞ்சாம் அதிபதியோ எட்டு பதினொன்றாம் அதிபதியோ யோக நிலையில தசை நடத்துறாருன்னா பணம் கிடைக்கும். ஆனா அந்த பணங்கள் கடைசி வரைக்கும் இருக்குமான்றதுல டவுட். ஆனா இந்த பெரும் செல்வம் சேரும் இந்த அமைப்பு உங்க ஜாதகத்துல இருந்தா நிலைத்த பணம் இருக்கும். அந்த வகையில ஒரு ஜாதகருக்கு எப்பொழுதுமே கையில பணத்தை கொடுத்து கொண்டே இருக்கக்கூடிய கிரக அமைப்பு இந்த ரெண்டு பதினொன்னு. இந்த ரெண்டாம் இடமும் பதினொன்றாம் இடமும் தொடர்பு கொண்டால் ஒரு ஜாதகத்துல தசைநாதனோட இந்த இரண்டு பதினொன்றாம் அதிபதிகள் இணைந்தோ பார்வை பெற்றோ பரிவர்த்தனையிலோ இருந்தாருன்னா ஜாதகருக்கு எப்ப நினைக்கிறாரோ அந்த பணம் கிடைச்சிக்கிட்டே இருக்கும். ரெண்டு பதினொன்றாம் அதிபதிகள், ரெண்டு ரெண்டாம் இடம், ரெண்டாம் இடம் அதிபதி, பதினொன்றாம் இட அதிபதி அதிபதி இந்த ரெண்டு பேரும் இணைஞ்சிருந்தாங்கன்னா அல்லது பார்த்து இருந்தாங்கன்னா பரிவை பெற்றிருந்தாங்கன்னா ஜாதகருக்கு எப்ப தேவையோ அப்பெல்லாம் பணம் கிடைக்கும். ஆனா அந்த பணம் பெரும் செல்வமா இருக்காது. ஐநூறு ரூபாயா இருக்கும், ஆயிரம் ரூபாயா இருக்கும், இல்ல பத்தாயிரம் ரூபாயா இருக்கும், லட்சங்களா இருக்கும். ஜாதகருக்கு நிலைச்சிருக்காது. ஆனா எப்பயுமே கையில அசஸ் பண்ற மாதிரி இருக்கு. அந்த ரெண்டு பதினொன்று இணைஞ்சா பணம் எப்பயுமே கையில புழங்கிக்கிட்டு இருக்கும். ஆனா அந்த பணத்தினுடைய அளவுகோல் குறைவாக இருக்கும். ஆனா இந்த இரண்டு பதினொன்றாம் இடம் இணைந்து இதுல ஒரு கிரகம் எஸ்பெஷலி பாக்யாதிபதி ஆட் ஆயிட்டார்னா அந்த ஜாதகர் தான் பெரும் செல்வம் சேரும் கிரக அமைவு கொண்ட ஜாதகர். அந்த ஜாதகத்துக்கு இந்த இரண்டு பதினொன்னு ஒன்பதாம் இடம், இந்த மூன்று அதிபதிகள் ஏதாவது ஒரு தசை நடந்துச்சுன்னா அந்த திசையில பெருமானம் சம்பாதிப்பார். அந்த சம்பாத்தியத்தை கடைசி வரைக்கும் கடத்தக்கூடிய வலு உண்டு. அப்படி மேஷம் முதல் மீனம் வரை பன்னெண்டு லக்னத்திற்கும் பெரும் சேரக்கூடிய கிரக அமைவை பார்க்கலாம். மேஷ லக்னத்துல ஒரு ஜாதகர் ஜனனிச்சிருக்கிறீங்க. இந்த பெரும் பணம் சேரும் பெரும் செல்வம் சேரும் கிரக அமைவு என்ன? இரண்டாம் ஆதிபத்தியம் பெற்ற சுக்கிரன், அதுபோல பதினொன்றாம் ஆதிபத்தியம் பெற்ற சனி, ஒன்பதாம் ஆதிபத்தியம் பெற்ற குரு.
ஒன்பது, இரண்டு, பதினொன்று இந்த மூன்று ஆதிபத்தியங்களை பெற்ற கிரகங்கள் தங்களுக்குள் இணைவு பெற்றோ தங்களுக்குள் பரிவர்த்தனை பெற்றோ ஒன்றாக கனெக்ட் ஆகணும். இந்த இரண்டு பதினொன்று ஒன்பது இந்த காம்பினேஷன் உங்க ஜாதகத்துல இருந்தா இந்த சுக்கிரன், சனி, குரு இந்த மூன்று கிரகங்களுடைய காம்பினேஷன் மேஷ லக்னக்காரருக்கு இதுல ஏதாவது ஒரு கிரகம் ஸ்தான வலுவை பெற்றுடுச்சு தசை நடத்த போதுன்னா பெரும் செல்வம் கண்டிப்பா சேரும். இரண்டாம் அதிபதியான சுக்கிரன், பதினொன்றாம் அதிபதியான சனி மற்றும் ஒன்பதாம் அதிபதியான குரு, இந்த மூன்று கிரகங்களும் கனெக்ட் ஆகணும். பரிவர்த்தனையிலோ பார்வையிலோ இணைவிலோ கனெக்ட் ஆகி இதுல ஏதாவது ஒரு கிரகம் வலுவோட இருந்துச்சுன்னா இந்த ஜாதகர் பெரும் செல்வம் சேரும் அமைவு கொண்ட ஜாதகர் இந்த மேஷ லக்னக்காரர். ஆனா அதற்கு தசை வரும்பொழுது ஜாதகர் பெரு செல்வத்தை பெறுவார், அதை கடைசி வரைக்கும் பெறுவார்ன்றது விதி. இதுதான் பெரும் செல்வம். இதெல்லாம தொழில் பாவம் பெரும் செல்வம் கொடுக்கும், ஆஹ் ஆறாம் இடம் பெரும் செல்வம் கொடுக்கும். ஆனால் இது இந்த அமைவு கொண்டவருக்கு வாழ்க்கையில கண்டிப்பா ஜெயிச்சே ஆவார் பெரும் செல்வத்துல ஏதோ ஒரு காலத்துல. ரிஷப லக்னத்துல பிறந்தவருக்கு பெரும் செல்வம் தரக்கூடிய கிரக அமைப்பு எப்படி கிரக அமைப்பு எப்படி இருக்கும்? இரண்டாம் ஆதிபத்தியம் பெற்ற புதன், பதினொன்றாம் ஆதிபத்தியம் பெற்ற குரு மற்றும் பாக்கியாதிபத்தியம் பெற்ற சனி, இந்த மூன்று கிரகங்களும் தங்களுக்குள் இணைவோ பார்வையோ பரிவர்த்தனையோ தொடர்பை பெற்றிருந்தால் இந்த மிதுன லக்னக்கார இந்த ரிஷப லக்னக்காரரு ஆதிபத்திய ரீதியில பெரும் செல்வம் சேரும் கிரக அமைவை கொண்டவர். இந்த மூன்று கிரகங்களும் இணைவோ பரிவர்த்தனையோ பார்வை தொடர்பை பெற்றிருக்கணும். இந்த அமைகள்ல இருந்தா ஜாதகர் பெரும் செல்வம் சேரக்கூடிய அமைவு கொண்டவர். தசைகள் நடப்புல வரும்போது ஜாதகர் கண்டிப்பா எந்நிலையில இருந்தாலும் பெரும் செல்வத்தை பெற்று விடுவார். புதன் தசையோ குரு தசையோ சனி தசையோ வருது, ஆனா இந்த கிரக இணைவுல ஏதாவது ஒரு கிரகம் ஸ்தான வலுவை பெற்று வலுப்பெற்று இருக்க வேண்டும்ன்றதை உறுதிப்படுத்தணும். அதுபோல மிதுன லக்னத்துல பிறந்திருக்கிறார், பெரும் செல்வம் சேரும் கிரக அமைப்பு. மிதுன லக்னக்காரருக்கு பெரும் செல்வங்கள் எப்பொழுது சேரும், அந்த கிரக அமைப்பு எப்படி இருக்கும்? இரண்டாம் வீட்டிற்கு ஆதிபத்தியம், அதாவது கஜானாவை குறிக்கக்கூடிய இரண்டாம் வீட்டிற்கு ஆதிபத்தியம் பெற்ற சந்திரனோ காரக முரண்பட்டாலும் ஒன்பதாம் இடம் சந்திரன் சனி எல்லாம் இணைஞ்சிருந்தா திருமணம் லேட்டாகும், குடும்பம் லேட்டாகும், ஆனா பணம் கிடைக்கக்கூடிய அமைப்பு. இந்த காம்பினேஷனோட பாக்கியாதிபதியான அதாவது லாபாதிபதியான செவ்வாயினுடைய தொடர்பு, இந்த மூன்று கிரகங்களும் தங்களுக்குள் இணைவோ பரிவர்த்தனையோ பார்வை தொடர்பை பெற்று மூன்றில் ஒரு கிரகமாவது ஸ்தான பலத்தை பெற்று தசைகள் நடப்பில் வருமாயின் இந்த மிதுன லக்னக்காரருக்கு பெரும் செல்வம் சேரும். எந்த நிலையில இருந்தாலும் அவரை வாழ்க்கையில ஒரு உயர்மட்ட நிலைக்கு கொண்டு வந்துடும். அப்ப இரண்டாம் அதிபதி சந்திரன், பாக்யாதிபதி சனியினுடைய தொடர்பு, லாபாதிபதி செவ்வாய், சந்திர மங்கள யோகத்தோடு அமர்ந்திருக்கு. சந்திரனும் செவ்வாய் இணைஞ்சிருக்கு. அதை சனி பார்த்தா கூட ஜாதகருக்கு பணம் பொருளாதாரம் வந்துடும் தசை நடக்கும்போது. அப்ப சந்திர சனி செவ்வாயினுடைய தொடர்பு இணைவாகவோ பார்வையாகவோ பரிவர்த்தனையாகவோ வலுப்பெற்று இருக்கும் பொழுது இந்த மிதுன லக்னக்காரருக்கு பெருந்தனம் சேரும் கிரக அமைவை பெற்றுவிட்டார். தசைகள் நடப்புல வரும்போது அதை அனுபவிப்பார் ஜாதகர். கடக லக்னத்துல பிறந்திருக்கிறீங்க, பெரும் செல்வம் சேரும் கிரக அமைவு எப்படி இருக்கும்? எந்த கிரக தொடர்புல இருக்கும்போது ஜாதகர் பெரும் செல்வத்தை பெறுகிறார்? இரண்டாம் ஆதிபத்தியம் பெற்ற சூரியன், அதுபோல பாக்யாதிபத்தியம் பெற்ற குரு லாபாதிபத்தியம் பெற்ற சுக்கிரன். இந்த மூன்று கிரகங்கள் தங்களுக்குள் இணைவோ, சூரியன், குரு, சுக்கிரன் இவர்கள் தங்களுக்குள் இணைஞ்சிருக்கலாம், பரிவர்த்தனை பெற்றிருக்கலாம், பார்வை பெற்றிருந்து இதுல ஏதாவது ஒரு கிரகம் ஸ்தான பலத்தை பெற்றிருந்தா கடக லக்னக்காருக்கு பெரும் செல்வம் செல்வம் சேரக்கூடிய கிரக அமைவு கொண்டவர். ஆனா இந்த மூன்று கிரகங்கள்ல ஏதாவது ஒரு கிரகத்தோட தசா வரணும். அது ஆட்சி பெற்ற கிரகங்களோ வலுப்பெற்ற ஸ்தான வலுவை பெற்ற கிரக தசையா இருந்ததுன்னா ஜாதக கடக லக்னக்காரரு எந்த நிலையில இருந்தாலும் அவர் வாழ்க்கையில ஒரு பெரும் மனிதராக பெரும் பணம் படைத்தவராக கொண்டு வந்து சேர்த்து விடும். இப்பதான் கடக லக்னக்காரர் இவர் தான் பெரும் செல்வம் சேரும் ஜாதகர். சிம்ம லக்னத்துல ஜனனிச்சிருக்கிறீங்க. சிம்ம லக்ன ஜாதகரை பெரும் செல்வம் சேர்க்கக்கூடிய கிரகங்களா எது மாத்தும்? ரெண்டாம் ஆதிபத்தியம் பெற்ற புதன், இவரே பதினொன்றுக்கும் ஆதிபத்தியம் வருவார். அப்ப புதன் வலுத்திருப்பது பிளஸ் பாக்யாதிபத்தியம் பெற்ற செவ்வாய். இந்த காம்பினேஷன் ரொம்ப குரூசியலான காம்பினேஷன். நிறைய இந்த செவ்வாயின்றது பாக்யாதிபதியா வந்துடுறார், அவரே சுகஸ்தான அதிபதியா வந்துடுறார். பணம் கொடுக்கிற புதன் ரெண்டு பதினொன்றுக்கு அதிபதி. ஆனா செவ்வாயும் புதனுன்றது காரக முரண்பாடு. ரெண்டு கிரகங்களும் ஒன்றோடு ஒன்று கருத்து வேறுபாடு கொண்டது. அப்ப சிம்ம லக்னக்காரர் பெரும் கோடீஸ்வரா இருக்காருன்னா அவர் எப்படி இருப்பார்னா எந்த இடத்தில் எதை செய்யணும்ன்ற திறமை கொண்டவரா இருப்பார், கோபக்காரராகவும் இருப்பார், எதுவுமே வார்த்தையை விடக்கூடியவர், நிறைய டீல்களை முடிக்கக்கூடியதா இருக்கும். அப்ப புதனும் செவ்வாயும் தங்களுக்குள் இணைவு பரிவர்த்தனை தொடர்பை பெற்று ஸ்தான பலத்தை பெற்று தசை நடப்புல வந்தா இந்த சிம்ம லக்னக்காரருக்கு பெரும் பணம் அமைச்சு கொடுக்கும். பெரும் பணம் பெரும் செல்வங்கள் சேர்க்கக்கூடிய நிலையை ஏற்படுத்தி கொடுக்கும். புதன் பிளஸ் செவ்வாய், இந்த புதன் செவ்வாய் காம்பினேஷன் போட்டிகள் செய்யக்கூடிய ஜாதகரா இருப்பா. எனினும் சிம்ம லக்னக்காரருக்கு இந்த புதன் செவ்வாய் காம்பன் ஆகி ஒரு கிரகம் வலுத்து தசை நடந்ததுன்னா கண்டிப்பா பெரும் செல்வம் பெற்றுடுவார். கன்னி லக்னத்துல பிறந்திருக்கிறீங்க. கன்னி லக்னத்தில் ஜனனித்தவரை பெரும் செல்வம் படைக்கக்கூடிய ஜாதகரா எப்ப மாத்தோம்? இரண்டாம் ஆதிபத்தியம் பெற்ற சுக்கிரன், அதுபோல பதினொன்றாம் ஆதிபத்தியம் பெற்ற சந்திரன், சந்திரன் பாக்கியத்திற்கு ஆதிபத்தியம் பெற்ற சுக்கிரன், இது ரெண்டுக்கும் ஒன்பதுக்கும் அவரே ஆதிபத்தியம் வரார். அப்ப சுக்கிரனும் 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 சந்திரனும் தங்களுக்குள் ஸ்தான பலத்தை பெற்று, தங்களுக்குள் ஸ்தான பலம் இரண்டாம் இடம் ஒன்பதாம் அதிபதியான சுக்கிரன் தங்களுக்குள் ஸ்தான பலத்தை பெற்று, சந்திரனும் ஸ்தான பலத்தை பெற்று இவர்கள் இணைவிற்கு, இந்த இணைவுகள் இருக்கிறதுனா கண்டிப்பாக ஜாதகருக்கு பெரும் பணம் கிடைக்கும், பெரும் செல்வங்களை பெறுவார், பெரும் ஆதாயத்தை பெறுவார். எப்பொழுது சுக்கிர தசையோ சந்திர தசையோ நடப்புல வரும்பொழுது இந்த ஜாதகர் கன்னி லக்னக்காரர் பெரும் பணத்தை பெறுவார். சுக்கிரன் சந்திரன் இரண்டு கிரகங்கள் தங்களுக்குள் இணைவு பார்வை பரிவர்த்தனை பெற்று ஸ்தான பலத்தை பெற்றிருக்குமாயின் கன்னி லக்னக்காரருக்கு பெரும் செல்வம் பெரும் பணம் கிடைக்கும். துலாம் லக்னத்துல ஜனனிச்சிருக்கிறீங்க. எப்பொழுது பெரும் செல்வம் சேரும் ஜாதகரா துலாம் லக்னக்காரரை மாற்றுது? இரண்டாம் ஆதிபத்தியம் பெற்ற செவ்வாய், பதினொன்றாம் ஆதிபத்தியம் பெற்ற சூரியன் மற்றும் பாக்யாதிபத்தியம் பெற்ற புதன்.
ஒன்பதுக்கு ஆதிபத்தியம் பெற்ற, அப்ப இரண்டாம் ஆதிபத்தியம் பெற்ற செவ்வாயும் பதினொன்றாம் ஆதிபத்தியம் பெற்ற சூரியனும் ஒன்பதாம் ஆதிபத்தியம் பெற்ற புதனும், இந்த மூன்று கிரகங்களும் தங்களுக்குள் இணைவோ பார்வையோ பரிவர்த்தனையோ பெற்று ஸ்தானபலத்தை பெற்றிருக்குமாயின் தசை நடப்பில் வரும்பொழுது துலாம் லக்னக்காரர் பெரும் செல்வத்தை பெறுவார். பெரும் செல்வத்தை பெறக்கூடிய ஜாதகராக மாற்றம். எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் இந்த இந்த தசைகள்ல ஜாதகருக்கு பெரும்பணம் உண்டு. விருச்சக லக்னத்துல பிறந்திருக்கிறீங்க, எப்பொழுது பெரும் செல்வம் சேரும் கிரக அமைப்பு, பெரும் செல்வம் பெற்றவராக எப்பொழுது மாற்றம்? இரண்டாம் ஆதிபத்தியம் பெற்ற குரு, பதினொன்றுக்கு ஆதிபத்தியம் பெற்ற புதன், அதுபோல ஒன்பதாம் ஆதிபத்தியமான பாக்கிய ஆதிபத்தியம் பெற்ற சந்திரன். இந்த இரண்டு பதினொன்று ஒன்பதாம் அதிபதிகள் தங்களுக்குள் இணைவோ பார்வையோ பரிவர்த்தனையோ பெற்று விருச்சக லக்னத்திற்கு ரெண்டுக்கு அதிபதியான தனுஷிற்கு அதிபதியான குரு, ஒன்பதாம் இடமான கடகத்திற்கு அதிபதியான சந்திரன், பதினொன்றாம் இடமான கன்னிமனைக்கு ஆதிபத்தியம் பெற்ற புதன், இந்த மூன்று கிரகங்களும் தங்களுக்குள் இணைவோ பார்வையோ பரிவர்த்தனையோ பெற்றிருக்கும் பொழுது இந்த ஜாதகருக்கு பெரும் செல்வம் சேரக்கூடிய அமைவு இருக்கு. தசையில் நடப்பில் வரும்பொழுது விருச்சக லக்னக்காரர் இந்த பெரும் பணம் பெரும் செல்வத்தை அனுபவிப்பார். வாழ்க்கையில் எந்த நிலையில இருந்தாலும் பெரும் செல்வங்களையும் பெரும் பணத்தையும் அனுபவிக்கக்கூடிய நபராக வந்துருவார். தனுசு லக்னத்துல ஜனனிச்சிருக்கிறீங்க, எப்பொழுது பெரும் செல்வம் சேரக்கூடிய ஜாதகரா மாற்றம்? இரண்டாம் ஆதிபத்தியம் பெற்ற சனி பகவான், இரண்டுக்கு அதிபதியான சனி, பதினொன்றாம் இடத்திற்கு ஆதிபத்தியம் பெற்ற சுக்கிரன் மற்றும் பாக்கியத்திற்கு ஆதிபத்தியம் பெற்ற ஒன்பதாம் இடத்திற்கு ஆதிபத்தியம் பெற்ற சூரியன், இந்த மூன்று கிரகங்களும் சூரியன், சுக்கிரன், சனி, இந்த மூன்று கிரகங்களும் தங்களுக்குள் இணைவோ பார்வையோ பரிவர்த்தனையோ தொடர்புகளை பெற்று தசை நடப்பில் வந்தா இந்த தனுசு லக்னக்காரரை பெரும் செல்வம் சேரும் ஜாதகரா மாத்திடும். தசைகள் நடப்பில் வரும்போது எந்த நிலையில அவர் இருந்தாலும் சரி, பொருளாதாரத்துல அவருக்கு நல்ல ஒரு பொருளாதாரத்தையும் ஒரு வாழ்க்கையில மேம்பட்ட உயரத்தையும் கொடுத்து விடுன்றதை உறுதிப்படுத்துறோம். மகர லக்னத்துல ஒருத்தர் ஜனனிச்சிருக்கிறீங்க, மகர லக்னத்திலே ஜனனித்தவருக்கு பெரும் செல்வத்தை சேரக்கூடிய அமைவு எப்படி இருக்கும்? இரண்டாம் ஆதிபத்தியம் பெற்ற சனி பகவான், அதுபோல ஒன்பதாம் இடம்ன்ற பாக்கியத்திற்கு ஆதிபத்தியம் பெற்ற புதன் பகவான் மற்றும் லாபாதிபத்தியம் பெற்ற செவ்வாய், இந்த கிரக அமைவு இருக்கும் பொழுது இந்த சனி, புதன், செவ்வாய் இந்த கிரக அமைவு இந்த மூன்றும் இணைவு பார்வை தொடர்புகளை பெற்று தசைகள் நடப்பில் வந்துச்சுன்னா ஜாதகருக்கு பெரு செல்வம் கிடைக்கும். அவருக்கு சனி தசையோ புதன் தசையோ செவ்வாய் தசையோ ஏதோ ஒரு தசை நடப்புல வந்துன்னா ஜாதகர் மகர லக்னக்காரரை பெரும் செல்வம் சேரும் ஜாதகரா மாத்திடும். எந்த நிலையில் வாழ்க்கையில் இருந்தாலும் ஒரு உயர்மட்ட பொருளாதாரம் கொண்ட நபராக அந்த காலங்களுக்கு ஏற்றார் போல அந்தந்த காலங்களுக்கு ஏற்றார் போல பெரும் வலுவை பெற்ற நபராக மாற்றிவிடும்ன்றத உறுதிப்படுத்துறோம். அதுபோல கும்ப லக்னத்துல பிறந்திருக்கிறீங்க, பெரும் செல்வம் பெரும் பணம் பண்ணணும்னா எப்படி இருக்கணும்? இரண்டாம் ஆதிபத்தியம் பதினொன்றாம் ஆதிபத்தியம் ரெண்டுக்குமே குரு தான் ஆதிபத்தியம். அப்ப குரு ஜாதகத்திலே குரு, பாக்கியத்திற்கு ஆதிபத்தியம் பெற்ற சுக்கிரன் இந்த குரு சுக்கிரன் தங்களுக்குள் தொடர்பு, இணைவு, பார்வை, பரிவர்த்தனையில் அமர்ந்து தசை நடப்புல வருதுன்னா இந்த குரு சுக்கிரர்கள் பெரும் செல்வம் தரப்போகிறார்கள். பெரும் செல்வம் பெரும் பணம் படைத்த ஜாதகராக கும்பலக்னக்காரரை மாற்றம். இப்ப இரண்டு பதினொன்றுக்கு ஆதிபத்தியம் பெற்ற இந்த குரு பகவானும் ஒன்பதாம் ஆதிபத்திய சுக்கிரனும் இணைந்து பார்வை பரிவர்த்தனை தொடர்பை பெற்று தசை நடப்புல வருதுன்னா எங்க சிம்ம லக்னக்காரர், அதாவது கும்ப லக்னக்காரர் கஷ்டப்பட்டாலும் வாழ்க்கையில உயர்மட்டத்துக்கு கொண்டு வந்துரும். பணத்தில் தன்னிறைவு பெற்ற நபராகவும் பெரும் பணம் கொண்டவராக மாற்றிவிடும். மீன லக்னத்துல பிறந்திருக்கிறீங்க, பெரும் செல்வம் சேரும் கிரகமைவு எப்படி இருக்கும்? இரண்டாம் இடத்திற்கு ஆதிபத்தியம் பெற்ற செவ்வாய். இந்த செவ்வாய் பகவானை பொறுத்த வரைக்கும் ஆதிபத்தியத்தில் அவரே ஒன்பதாம் இடத்திற்கும் ஆதிபத்தியம் வருவார். இரண்டு ஒன்பதுக்கு ஆதிபத்தியம் பெற்ற செவ்வாய் வலுத்து பதினொன்றாம் ஆதிபத்தியம் பெற்ற சனி. இந்த செவ்வாய் சனி இந்த இரண்டு கிரகங்களும் தங்களுக்குள் இணைவு பார்வை பரிவர்த்தனை பெற்று மீன லக்னக்காரருக்கு சனி செவ்வாய் காம்பினேஷன் தான் நல்லது. அதுல குறிப்பா செவ்வாய் வலுத்திருந்தா அதோட மிகப்பெரிய நல்லது. இப்ப சனி செவ்வாயினுடைய தொடர்பு வலுவாக பெற்று இணைவு பார்வை பரிவர்த்தனையில் அமர்ந்திருந்தால் மீன லக்னக்காரருக்கு பெரும் செல்வம் சேரும் கிரக அமைவு கொண்டவர். தசைகள் நடப்பில் வருது, செவ்வாய் தசையோ சனி தசையோ அல்லது செவ்வாய் சனியோட தொடர்பு கொண்ட கிரகங்கள் சனி செவ்வாய் ஸ்தானபலத்தை பெற்ற கிரகத்தின் தசை வரும்பொழுது மீன லக்னக்காரருக்கு பெரும் செல்வம் கிடைக்கும்ன்றதை உறுதிப்படுத்துறோம். எந்த நிலையில இருந்தாலும் இந்த கிரகம் தசை நடத்திச்சுன்னா பெரும் செல்வம் கொடுத்துருவோம். அந்த செல்வத்தை எடுத்து அடுத்த கட்டத்திற்கு பயணப்படக்கூடிய நிலையான ஒரு வருமானத்தை கொடுத்து விட்டு செல்லுன்றதை உறுதிப்படுத்துறோம். இந்த பதிவுல மேஷம் முதல் மீனம் வரை பன்னெண்டு லக்னத்திற்கும் எந்தெந்த கிரக இணைவு தொடர்பு பெரும் செல்வத்தை கொடுக்கும் அமைவுன்றதை பார்த்தோம். அதுபோல இந்த கிரக தொடர்பு இணைவு உங்க ஜாதகத்துல இருந்ததுன்னா தசைகள் நடப்புல வரப்போகுதுன்னா நீங்க எங்க இருந்தாலும் உங்களை உயர்நிலைக்கு கொண்டு வந்துரும். கண்டிப்பாக உறுதியாக ஒரு சமூகத்துல உயர்மட்ட பொருளாதாரம் கொண்ட நபராக ஐந்தாம் இடத்தின் வலுவுக்கு ஏற்றார் போல கொண்டு வந்துரும்ன்றதை உறுதிப்படுத்துறோம். ஜோதிட ரீதியான தகவல் அல்லது சுய ஜாதகம் சார்ந்த சந்தேகங்களுக்கு ஸ்கிரீன்ல தெரிகிற நம்பரை தொடர்பு கொள்ளுங்க. வாழ்க வளமுடன். நன்றி.